லைகா நிறுவனத்தின் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகி வரும் 12ஆம் தேதி வெளியீட்டிற்காக காத்திருக்கும் திரைப்படம் தான் இந்தியன் 2. உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்துள்ள இப்படத்தில் அவருடன் எஸ்.ஜே. சூர்யா, சித்தார்த், விவேக், பிரியா பவானி சங்கர், ரகுல் பிரீத் சிங் உள்ளிட்ட பலரும் நடித்திருக்கிறார்கள். சமீபத்தில் தான் இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரிக்க செய்தது. இந்த நிலையில் இந்தியன் 2 படத்தின் ஃப்ரீ புக்கிங் வசூல் குறித்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதன்படி இப்படம் உலக அளவில் இதுவரை முன்பதிவில் மட்டுமே 15 கோடிக்கு மேலாக வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் தமிழ்நாட்டில் மட்டுமே 3 கோடி வரை புக்கிங் நடந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது முதல் நாளில் படம் கிட்டத்தட்ட 200 கோடி வரை வசூலித்து சாதனை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கமலின் ரசிகர்கள் தற்போது உற்சாகத்தில் உள்ளனர். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.